அவசர அவசரமாக அந்த நடிகர் வீட்டுக்கு போய் தன்னை பாதுகாத்து கொண்டார். கலைஞரோ அண்ணாவோ தந்தை பெரியாரோ திராவிட கழகத்தாரனோ மற்ற யாரும் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறது கிடையாது. இது அவருடைய கட்சிக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் பொது வாழ்க்கைக்கும் பொது ஒழுக்கத்துக்குமே விரோதம். எங்களை பொறுத்தவரையில் இப்ப என்னன்னா, பெரியாரை பரப்புவதை விட பெரியாரை பாதுகாப்பது என்பது மிக முக்கியம். சிபிஐக்கு ஆணை உச்சநீதிமன்றம் கொடுத்தது எந்த வகையில் சரியானது என்பது பல அரங்கங்களில் இப்போது கேள்விக்குறியாகி இருக்கிறது. காரணம், சட்ட ரீதியாக நான் ஒரு வழக்கறிஞனாக இருந்து சொல்லுகிறேன், வெறும் திராவிடர் கழகத்தின் தலைவராக மட்டுமல்ல. என்ன என்னுடைய தத்துவம் என்று சொன்னால், ஒரு வழக்கில ஒரு கோரிக்கை, பிரேயர் என்று சொல்லக்கூடிய கோரிக்கை வைக்கப்படுகிறது. அந்த கோரிக்கை, நாங்கள் இந்த எங்கள் மீது நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்கிறார். அதுவும் யார் கேட்கிறார்கள் என்று சொன்னால், பாதிக்கப்பட்டு நாங்கள் கேட்கிறோம் என்று உயிரிழந்தவர்கள் சார்பிலே என்று சொல்கிறார்கள். இப்போது அதிலேயே பல பேர் எங்களுக்கும் அதற்கு சம்பந்தம் இல்லை, எதையோ சொல்லி கையெழுத்து வாங்கி விட்டார்கள் என்று சொல்லி ஒரு 3 வழக்குகள் இருக்கின்றன. இது ஒரு பக்கத்தில். இன்னொரு பக்கத்தில் இந்த சிபிஐ உத்தரவு என்பது அந்த நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்தினுடைய அமர்வு என்ன செய்திருக்கிறார் என்றால், அது ஏதோ இறுதியான ஒரு முடிவு என்று சொல்லுவது மாதிரி அதை ஒரு ஃபைனாலிட்டி என்று இறுதியான முடிவு என்று வரக்கூடிய வாய்ப்பை அவர்கள் உடனே சொல்லிவிட்டார். சிபிஐ நியமனம், உடனே அவருக்கு உதவியாக ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி, அவருக்கு உதவியாக மற்றவர்கள் எல்லாம் கடகடன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு அவர்களே என்ன சொல்றாங்க, இது ஒரு இடைக்கால ஏற்பாடு, இன்ட்ரிம் என்று சொல்லுகிறார்கள். இடைக்காலத்திலே எந்த நீதிபதியாவது முடிவை பின்னாலே சொல்ல வேண்டிய முடிவை முன்னாலே சொல்லியிருக்கிறார்களா? அது எந்த அளவுக்கு நியாயத்திற்கு உட்பட்டது என்பதை விட சட்டப்படியே அது எவ்வளவு சரியானது. நாளைக்கு இந்த முடிவு பூரா விசாரணைகள் வந்த பிற்பாடு ஏற்கனவே இது தேவையில்லை என்று நடந்தது உண்மை அல்ல என்று முடிவு வருமேயானால் அப்போது இவ்வளவு என்ன செய்வார்கள்? இந்த கேள்விகள்லாம் இருக்கு. அவர்கள் என்ன செய்திருக்கணும்? அவசர அவசரமாக அந்த நடிகர் வீட்டுக்கு போய் தன்னை பாதுகாத்து கொண்டார். காவல்துறையினர் சொன்னார்கள், அதனால் தான் நான் சொன்னேன்னா விசாரிக்கிறதுக்கு என்ன? அது மட்டும் இல்லை, விசாரிக்கிறதே அவர் எப்போ விசாரித்தார், குற்றம் விசாரித்தார் அல்லது ஆறுதல் சொன்னார்னா உடனடியாகவோ அடுத்த நாளாவோ அவர்களுக்கு இல்லை. அதை வேகமாக போனவர் முதல்வர் தான். அது மட்டுமே இல்லை, அதுக்கான வேணும் எல்லா வேலையும் ஒரு பொழுது விடியறதுக்குள் ஓர் இரவு இல்லை, 8 மணிக்கு ஆரம்பிக்கிறது, அடுத்த 12 மணி நேரத்துக்குள்ள அவர்கள் செய்திருக்கிற பணி ரொம்ப அதிகம். இதனால ஒன்றும் செய்ய முடியவில்லையேன்னு சொன்ன உடனே இதை ஒரு அரசியல் மூலதனமாக கொள்ள வேண்டும், சரக்காக்கி கொள்ள வேண்டும் என்று அவரோடு கூட்டணி கதவை திறந்து வைத்திருக்கிறவர்கள் வரவில்லையே வரவில்லையே, வருவாரோ அவர் வருவாரோ இவர் வருவாரோ என்று சொல்லக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர்கள் யாரும் வரவில்லைன்னா புதுசாவது நாம் இந்த மாதிரி இதை ஒரு பயன்படுத்தலாம் என்று சொல்லி அவர்கள் பயன்படுத்த வந்திருக்கிறார்கள். அது ஒரு பக்கத்தில் கடைசியாக இது எங்கே போய் முடிய போகிறது என்பது மிக முக்கியம். ஆகவே தான் எப்போதும் அவர்கள் வெளியே வரலாம். எப்போது பொது வாழ்க்கைக்கு வந்தோமோ அப்போவே பார்த்தீங்கன்னா கலைஞரோ அண்ணாவோ தந்தை பெரியாரோ திராவிட கழகத்தாரனோ மற்றது யாரும் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறது கிடையாது. போறாங்க. உதாரணம், நெருக்கடி காலம் பல பேருக்கு தெரியாத 52 ஆண்டுகளுக்கு முன்னால நெருக்கடி காலத்தை வந்து கைது பண்ணிட்டு போறாங்க. அப்போ எங்கே ஸ்டாலினை ஒழிச்சு வச்சிருக்கீங்கன்னு கலைஞர்கிட்ட கேட்குறாங்க. மிக முக்கியமாக நான் ஒழிக்கல, மதுராந்தகம் கூட்டத்துக்கு போயிருக்காரு, கூட்டத்திலேருந்து வந்தவுடனே நானே ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி அவரே தான் போனார். ஆக இந்த இயக்கங்கிறது பாருங்க, பதுங்கிறது ஓடுறது இதெல்லாம் திராவிட இயக்கத்துக்கு சம்பந்தப்பட்டதே கிடையாது போறாங்க. ஆகவே நம்ம பொது வாழ்க்கையில ஏன் நியதியாக இருந்தான் மிக முக்கியமா பொது வாழ்க்கையில இருக்கிறவர்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் சங்கடங்கள் நேரலாம். அது நியாயமானதா தவறானதா, ஆனால் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய துணிவும் தன் கீழே இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு நல்ல அறிவுரையும் சொல்லி கட்டுப்பாடு உள்ள ஒரு அமைப்பாக உருவாக்க வேண்டியதுக்கு பதிலாக இன்றைக்கு கட்டுப்பாடு இழந்ததை நியாயப்படுத்தக்கூடிய அளவுக்கு சொன்னார். இது அவருடைய கட்சிக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் பொது வாழ்க்கைக்கும் பொது ஒழுக்கத்துக்குமே விரோதம். அவர்கள் கொள்கைக்காரர்கள் கிடையாது. அதுல இருந்து என்ன தெரியுது? பெரியார் சொன்னாதான் வியாபாரம் ஆகும், பெரியார் சொன்னாதான் மற்றவர்கள் வருவார்கள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரியார் இருக்கிறாரு. அதனால எங்களை பொறுத்தவரையில இப்ப என்னன்னா, பெரியாரை பரப்புவதை விட பெரியாரை பாதுகாப்பது என்பது மிக முக்கியம். அந்த பணியில இருக்கோம். உங்க கருத்துக்கு நன்றி.